Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் இருபத்தி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நியூஸ் வந்து வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறனால வந்து எல்லாருமே வந்து ஒரு ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் கேட்டு இன்ஸ்பெக்டரே வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. என்னாச்சு, எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு அவங்க வந்து இவன்கிட்ட கேட்குறாங்க, இவன் வந்து அவங்ககிட்ட கேட்குறான். நான் வந்து எங்கேயும் லீக் பண்ணல, அப்போ யார் லீக் பண்ணது அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் மேலேயே சந்தேகப்படுறான். ஸோ அவங்க வந்து நானும் ஒரு பொண்ணு தான்ப்பா, நான் வந்து பண்ணலை, வேற யாரோ உங்கள் சைடில் இருந்தால் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்குது. அஞ்சலியை வந்து துணியை போட்டு பொத்தி கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்கலாம் வந்து சால்வெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போத்திட்டு இருக்கிறாங்க. வழக்கமாக இந்த மாதிரிலாம் நடந்தால் எப்படி வந்து யாராவது வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இப்படிலாம் போத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் நிறைய ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கோம், நாடகத்துலேயே அதே தான் நடக்குது. ஸோ பார்வதி வந்து இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க, தப்பு பண்ணவனே தைரியமாக வெளியே சுற்றுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன டைலாக்கே சொன்ன மாதிரி இருந்தது. நம்மளும் நிறைய இடத்துல கேட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ அது நடந்து தானே இருக்குது, அப்போ சொல்லுதானே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. எஸ், கரெக்டு தான். இருந்தாலும் வந்து வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கலாம். அதையே சொன்ன மாதிரி இருந்தது. ஏன் இவங்களை வந்து இப்படி கூட்டிகிட்டு போகிறீங்க, தப்பு பண்ணவனே வந்து தைரியமாக சுற்றுறான், அவனை தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து ரெகுலராக இருக்கிறதா வந்து நடந்தது. ஸோ அப்படி தான் வந்து இந்த எபிசோடில் அவள் வந்து பார்வதி வந்து பண்ணிகிட்டு இருந்தா. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இவ்வளோ பேசிட்டு அவன் மேலே வந்து சால்வையெல்லாம் போடாதீங்க, முகத்தை மூடியெல்லாம் கொண்டு போக தேவையில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு கூட்டிகிட்டே போகல. ஏண்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அஜயும் அர்ஜுனும் போயிருக்கிறாங்க, அந்த பொண்ணு எங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவ வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் தயக்கப்படுறா, அதனால வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏண்டா இவ்வளோ பிளான் பண்ணி ஸ்பீச்செல்லாம் கொடுத்த பார்வதி என்னம்மா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கு அப்புறமா வந்து அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எந்த சைட்லேருந்து லீக் ஆயிருக்கும், அது வந்து வந்து எப்படின்னு தெரியல, எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல, ஆனால் வந்து நான் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டல் வந்து மினிஸ்டரோடது, ஸோ வந்து அவன் வந்து ஏதோ வந்து இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நான் வேணா மினிஸ்டர்கிட்ட பேசிட்டா அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் கேட்குறான். இல்லை வேணாம், நம்ம இதுக்கப்புறம் வந்து லீகலாக போய் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன் பர்சனலாக அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இன்னொரு சைடு வீட்டில் வந்து பல்லவி வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறா. அதில் செம்ம ட்ரிகர் ஆகுது. நம்ம பார்க்குற நமக்கே ட்ரிகர் ஆகுது. ஏன்டி வீட்டில் எல்லாருமே வந்து சோகமாக சாப்பிடாம இருக்கிறாங்க, நீ என்னடி ஐஸ்கிரீம்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்ட்டு கண்ணன் போய் உனக்கு வெக்கமா இல்லை இப்படி பண்ணிட்டு இருக்க, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீ என்னமோ இப்படி பண்ணிட்டு இருக்கிற, சாப்பிட்டுட்டு இருக்கிற, உனக்கு என்னடி அறிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிட்டு இருக்கிறான். திட்டி முடிச்சுட்டு போயிடுறான். ஏன்டா நான் சாப்பிட்றதே செலிப்ரேஷனுக்கு தான், இந்த வீடு இப்படி ஆயிரும் அப்படிங்கிறத நான் தான் பிளான் பண்ணேன், என்னையவே வந்து நீ என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவ வந்து திரும்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்றா அப்படின்ட்டு இருக்க, போலீஸ் ஸ்டேஷன் போனவங்க என்ன ஆச்சு அப்படிமா கேட்டு கால் பண்ணுறா கண்ணா அப்படிமா சொல்கிறாங்க. கால் பண்ணால் அதுக்குள்ளே வந்து விஸ்வநாதனே வந்துடுறாரு. விஸ்வநாதன் வந்து அவர் வந்து நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, நீங்கள் வந்து இப்போ வீட்டில் வந்து ஒரு திருட்டு நடந்தால் என்ன பண்ணுவீங்க அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுங்க, அவளை எதுவும் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணி பாவமாலாம் பார்க்காதீங்க, இது இன்னும் அவளுக்கு ஹர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.